எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றிய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நாம் போற்றி பக்கருடையில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சிவபெருமானுடைய உண்மை நிலையை ஆன்மாக்களுக்கு காட்டி அருளுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த தலைப்பு. அதனுடைய பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மேதக்கோர் செய்யும் சரியை திகழ்கிரியா யோகத்தால் எய்தும் சீர் முத்திபதம் எய்துவித்து மெய்யன்பால் காணத்தகுவார்கள் கண்டால் தமைப்பின்பு நாணத்தகும் ஞான நன்னெறியை வீணே எனக்கு தரவேண்டி எல்லா பொருட்கும் மணக்கும் மலர் அயன் மால் வானோர் நினைப்பினுக்கு தூரம் போலவே அணிய சுந்தரத்தால் என் தலைமேல் ஆறும்படி தந்து அருள் செய்த பேராளன் தந்த பொருள் ஏது எண்ணில் தான் வேறு நான் வேறாய் வந்து புணரா வழக்காக்கி முந்தி எந்தன் உள்ளம் என்றும் நீங்காது ஒளித்து இருந்து தோன்றி நிற்கும் கள்ளம் இன்று காட்டும் கழல் போற்றி அப்படின்னு பாட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன தெளிவுரை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த அகப்பற்றாகிய யான் என்பதையும் புறப்பற்றாகிய எனது என்பதையும் அறவே விட்டு ஒழித்த மேலான தகுதியை உடைய பெரியோர்களை, அதாவது இப்போ அகப்பற்றாகிய யான், அந்த நம்ம அகங்காரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அகப்பற்று ஆகிய யான், நான் தான், எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் அறிவாளி, என்னால் தான் முடியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதெல்லாமே அகங்காரம். அப்போ இந்த அகப்பற்று ஆகிய யான் என்பதையும் புறப்பற்று ஆகிய எனது என்பதையும், இதை வந்து மமகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னுடைய பொருள், இது என் காரு, என் வீடு, அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? அது வந்து புறப்பட்டு அல்லது மமகாரம், அந்த எனது அப்படிங்கிற அந்த தன்மை. இது இந்த ரெண்டையுமே அறவே விட்டு ஒழித்த மேலான தகுதியை உடைய அந்த பெரியோர்களை விதி தப்பாமல் அவர்கள் கடைபிடித்து வருகின்ற உண்மை சரியை கிரியை யோகங்களால், அப்போ அவங்க வந்து ஒருபோதும் இடை விடாமல் செய்து வந்த அந்த கடைபிடித்து வருகின்ற அந்த உண்மை சரியை கிரியை யோகங்களால் அப்போ அந்த சரியை கிரியை யோகத்தில் வந்து உண்மை சரியை உபாய சரியை அப்படிலாம் இருக்குது. உபாய சரியை கிரியை அப்படிலாம் வரும். அப்போ உண்மை சரியை உண்மை கிரியை அப்படின்னா என்ன அப்படின்னா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்முடைய இப்போ நால்வர் பெருமக்களே எடுத்துக்கோங்க, அவங்க வந்து இறைவன் பால் உள்ள அந்த அன்பின் காரணமாக அந்த இறைவன் மட்டுமே தனக்கு வேணும், சிவபெருமான் மட்டுமே எனக்கு வேணும் அப்படிங்கிறதுனால அதுக்காகவே அவங்க வந்து அந்த வழிபாடுகளை அவங்க பக்தியில் இருந்தாங்க. அந்த ஒரு வந்து சரியோ கிரியோ யோகமோ இது எல்லாமே அந்த இறைவன் தனக்கு வேணும், அவன் மேலே உள்ள பற்று அன்பு, அதனால் அவன் வந்து இறைவன் தான் எனக்கு வேணும், அவனை விட்டால் எனக்கு யாரும் இல்லை, அவன் தான் எனக்கு வேணுங்கிற அந்த ஒரு அந்த ஒரு ஒரு நோக்கத்தோடு தான் அவங்க வந்து இப்போ வழிபாடுகள் அதெல்லாம் செஞ்சது. இப்போ நாமெல்லாம் செய்கிறது வந்து எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படிங்கிறதுக்காக இறைவனை போய் நம்ம வழிபடுறோம். அவங்க அப்படி கிடையாது, எதுவுமே கேட்கறது கிடையாது. அவங்க இறைவனே வேணும் அப்படிங்கிறனால அவங்க அந்த சரியை கிரியையெல்லாம் செஞ்சாங்க. அப்போ அதுதான் வந்து உண்மை சரியை கிரியை யோகங்களால் அவற்றினுடைய பயனாகி அந்த சிறப்பு மிக்க, அப்போ அதுக்கு பயன் என்ன கிடைக்கி, பதமுக்தியே கொடுக்குறாரு இறைவன். அதாவது சாலோகம் சாமீபம் சாரூபங்களில் சேர்த்து அந்த உண்மையான அன்பினுடைய வழியாக அவர்கள் சிவபெருமானை தரிசிக்கும்படியான அந்த தகுதி உடையவர்களாக அந்த சிவபெருமான் வந்து சேவிக்கிறார். சரிங்களா? அப்போ அந்த பதமுக்தி கொடுத்து இறைவனை வந்து வழிபடும் படியான ஒரு தகுதியையும் அவங்களுக்கு இறைவன் சிவபெருமான் ஏற்படுத்தி கொடுக்காரு. அந்நிலையில் ஞானதாகமுற்ற அந்த அடியார்கள் உன் அருளை பெற்று உண்மையான அன்பு மீதூர்வதனாலே சிவரூபத்தில் ஆன்ம தரிசனை செய்து சிவ தரிசனத்தில் ஆன்மாவின் தன் இயல்பை அறிந்து. அப்போ அந்த நிலையில் இந்த ஞான தாகம் பெற்ற அடியார்கள் அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, உன்னுடைய அருளை பெற்று அந்த உண்மையான அன்பு உன் மேலே இருந்ததுனால அந்த சிவரூபத்தில் அந்த ஆன்ம தரிசனம் செய்து சிவ தரிசனத்தில் ஆன்மாவின் தன்னுடைய இயல்பை அறிந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சிவரூபத்தில் ஆன்ம தரிசனம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபெருமான் அறிவித்தாலன்றி நமக்கு வந்து அறியக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இல்லை. சிவபெருமான் அறிவித்தாலன்றி நாம் எதையுமே அறிய முடியாது இல்லையா? அப்படிங்கிறத உணர்ந்து யான் என்னும் சிற்றறிவும் எனது என்னும் சுட்டறிவும் நீங்கி, மேலே சொன்னாங்களா இந்த மாதிரி அந்த பெருமக்கள் வந்து அந்த யான் எனது அப்படிங்கிற அந்த ஒரு தற்போதுமே இல்லை அவங்ககிட்ட. அப்போ யான் என்னும் சிற்றறிவும் எனது என்னும் சுட்டறிவும் நீங்கி எப்பொருளையும் சிவமே என காண்பதை அது குறிக்கும். அதுதான் சிவரூபத்தில் ஆன்ம தரிசனம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ சிவபெருமான் அறிவித்தாலன்றி தமக்கு எதுவுமே அறிய முடியாது அப்படிங்கிறத உணர்ந்ததுனால என்னால் எல்லாம் செய்ய முடியும்னு நம்ம நினைக்கிறது தானே தற்போதும். இப்போ நாம் என்ன, நமக்கு இப்போ தெரிஞ்சிட்டு எல்லாமே அவன்தான், சிவபெருமான் தான் நம்மளை வந்து அறிவிக்காரு, அவர் தான் நம்ம வந்து சேவிக்காரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இப்போ நமக்கு அந்த யான் எனது அப்படிங்கிற அந்த தற்போதும் நீங்கணும். ஆனால் இந்த பெரியவர்களுக்கு நீங்கினதுனால அவரை வந்து எப்பொருளையுமே அவங்க சிவமாகவே பார்க்காங்க. அந்த நிலையில தற்போத முனைப்பு வந்து அருந்து போகுது. சரிங்களா? அப்போ சிவபரம்பொருளே மானுட சட்டை தாங்கி இந்த குருவடிவாக எழுந்தருளி வந்த அந்த உண்மையும் அவங்களுக்கு வந்து தெளிவாகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த பிறப்பு நிலையிலும் முக்தி நிலையிலும் அந்த உயிருக்கு உதவி வரும் இந்த இறைவனுடைய கருணையை மறந்து அவங்க என்ன பண்ணாங்க, இப்போ வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஐயோ இப்போ வந்து நமக்கு வந்து இந்த நான் எனது அப்படிங்கிற பற்று இருக்கக்கூடாது, ஏன்னா இறைவன் தான் எல்லாத்தையுமே நமக்கு அறிவிக்கிறாரு, அதனால தான் நாம் அறிகிறோம், இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு இல்லையா? அதனால் இந்த தன்முனைப்பு இல்லாமல் அந்த சிவனை வந்து அவங்க வந்து தரிசிக்கிறதுக்கு அவங்க செய்கிறாங்க. அப்போ என்னெல்லாம் யோசிச்சு பார்க்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பிறப்பு நிலையிலும் முக்தி நிலையிலும் இந்த உயிருக்கு உதவி வரும் இறைவனுடைய கருணையை வந்து ஐயோ இதுக்கு முன்னாடி நாம் மறந்துருந்தோமே, நாம் ஒரு தனி முதல் அப்படின்னு சொல்லி இருந்தோமேன்னு சொல்லி அவங்க வெக்கப்படுறாங்க. சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு தெரியாது, அதனால் அவங்க வந்து அப்படி இருந்தோன்னு சொல்லி வெக்கப்பட்டு இந்த சூரியனுக்கு முன்னாடி இந்த மின்மினி பூச்சி போல தன்னுடைய சிறுமையை கண்டு அவங்க வந்து பதைப்புற்று அருளில் அழுந்தி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பிறப்பு நிலையிலையும் அந்த முக்தி நிலையிலையும் உயிருக்கு உதவி வருகின்ற அந்த இறைவனுடைய கருணையை நான் மறந்து இப்படிலாம் நான் நினச்சேன், நான் ஒரு தனி முதல்னு நினச்சேனே அப்படின்னு வெக்கப்படுறாங்க. இப்போ அவங்களுக்கு அந்த புரிதல் வந்துருச்சு. சரிங்களா? இப்போ இல்லை, அவன் தான் எல்லாம் சேவிக்கிறான், அவனால தான் எதுவுமே நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிட்டு, அப்போ அவன் மட்டும்தான் நமக்கு வேணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரிஞ்சாச்சு. அந்நிலையில் இரண்டு அற்று அனுபவிக்கும் அந்த ஞானம் என்னும் நன்னறியாகிய சன்மார்க்கத்தை எந்தவித பிரதியுபகாரத்திற்கும் தகுதியில்லாத எனக்கு கைமாறு கருதாமல் கருணை காரணமாக வழங்க விரும்பிய பெருமானே. அப்போ இந்த நிலையில இரண்டு அற்று அனுபவிக்கக்கூடிய அந்த ஞானோங்கிற நன்னறி ஆகிய அந்த சன்மார்க்கத்தை எந்த பிரதி உபகாரமும் வந்து அந்த எதிர்பார்க்காம எந்த தகுதியும் இல்லாத எங்களுக்கு கைமாறு எதுவும் கருதாம கருணை காரணமாக எனக்கு வந்து இந்த அறிவை கொடுத்த ஞானத்தை கொடுத்த அந்த இறைவனே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ உலக பொருட்கள் அனைத்தினுக்கும் எங்கள் மனதுக்கும் அந்த தாமரை பூவில் மலர்ந்திருக்கும் அந்த பூவில் இருக்கும் அயன்மால் மற்றுள்ள தேவர் முதலியவர்கள் நினைப்புக்கும் எட்டாதவனாக இருந்தும் நீ வந்து உலகப் பொருட்கள் அனைத்திலும் கலந்திருக்க. அதே மாதிரி நம்முடைய தாமரை பூவில் இருக்கக்கூடிய அயன்மால் மற்றுள்ள தேவர் யாவர்களுக்குமே நீ வந்து எட்டாதவனாகவும் நீ இருக்கிற இல்லையா? அப்படிப்பட்ட நீ அவ்விடங்களின் எல்லாம் கலந்திருக்கின்ற அழகிய உன் திருவடிகளை அடியேனது என் மீது என்னுடைய சரசின் மீது நீ வந்து பொருந்தும்படி வச்சு எனக்கு நீ திருவடி தீட்சையை கொடுத்தியப்பா அப்படின்னு சொல்லி அவர் உமாபதி சிவாச்சாரியார் சொல்கிறாங்க. திருவடி தீட்சை அருளிய பெரிய பெயரை உடைய மகா மாதேவன் ஆகிய அந்த மறைஞான சம்பந்த சிவனார் எனக்கு உபதேசித்து அருளிய அந்த பொருள் என்னவென்றால், அப்போ இப்படிப்பட்ட சிவபெருமானே தனக்கு குருவாக வந்து மாதேவன்கிற பேரில் மாதேவன் ஆகிய இந்த மறைஞான சம்பந்தார். அப்படி சம்பந்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா திருவடி தீட்சையை வந்து எனக்கு கொடுத்து எனக்கு சில விஷயங்களையும் உபதேசித்தார். அது என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் வேறு பொருள் நான் வேறு பொருள் என்னும்படி ஒரு காலத்தில் ஒருவரை ஒருவர் பிரிந்திருந்து இடைக்காலத்தில் இருவரும் கூடி கலவாத உண்மைகளை விளக்கி. அப்போ அவன் வேற நான் வேற அப்படின்னு சொல்லி ஒரு காலத்தில் ஒருவரை ஒருவர் பிரிஞ்சிருந்து இப்போந்தான் நாங்கள் ரெண்டும் சேர்ந்தோன்னு இல்லை அப்படிங்கிறத அவர் உண்மையை விளக்குதாரு. எப்போவுமே நமக்குள்ளே கலந்து தான் உயிரோட கலந்து தான் இருக்கிறாருங்கிற உண்மையை நம்முடைய மறைஞான சம்பந்தர் வந்து விளக்குறாங்க. சரிங்களா? அவன் வேறு பொருள் நான் வேறு பொருள் என்னும்படி ஒரு காலத்தில் ஒருவரை ஒருவர் பிரிந்திருந்து இடைக்காலத்தில் இருவரும் அந்த கூடி கலவாத இப்போ இடையில வந்து அவங்க ரெண்டும் வந்து ஒன்று சேரல, அல்லது இருவரும் கூடி அந்த கலவை அந்த கூடி வந்து கலக்கலை. அப்போ ஆல்ரெடி எப்பவுமே அவர் இருக்காருங்கிறத அவர் வந்து தெளிவிக்காரு. தொன்று தொட்டு எனது அறிவை விட்டு கேவலம் சகலம் சுத்தமாகிய மூன்று காலத்திலையுமே விலகாமலும் எனக்கு தெரியாமல் மறைவாகவும் என்னோடு என்றும் கலந்து இருக்கும் தன்மையே ஆகும். அப்போ அவர் வந்து எப்பவுமே தொன்று தொட்டே அனாதியாகவே எனது அறிவை விட்டு அந்த கேவலம் சகலம் சுத்தங்கிற மூன்று காலத்திலையும் என்னை விட்டு விலகாமலும் இருக்காரு. ஆனால் எனக்கு தெரியாமல் மறைஞ்சும் இருக்காரு. சரிங்களா? என்னோடு என்றும் கலந்து இருக்காரு அப்படின்னு சொல்லி இதை இந்த விளக்கத்தை எல்லாமே மறைஞான சம்பந்தர் வந்து சொல்லி இவர் வந்து கேட்குறாரு. யார்? உமாபதி சிவாச்சாரியார். அந்த மறைஞான சம்பந்தர் இதை உபதேசிக்கிறாரு. இந்த மாதிரி தான் இறைவன் தொன்று தொட்டு நம்மள்கிட்ட இருக்கிறாரு. இப்போ வந்து இடையில வந்து நம்மள்கிட்ட வந்து கலக்கலை, நம்முடைய எல்லா நிலைகளையும் நம்ம கூடயே இருக்கிறாரு. ஆனால் வந்து விலகாமலும் இருக்காரு, ஆனால் நமக்கு மறைவாகவும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி விளக்கி சொல்கிறாங்க. ஸோ அத்தன்மையுடைய இறைவன் இப்போது மறைஞான சம்பந்த சிவமாகிய அந்த தேசிக மூர்த்தியாய் என் முன் வெளிப்பட்டு அவ்வாறு கலந்திருக்கும் அந்த மறைப்பொருளை எனக்கு ஏற்பட்டு இருக்கும் இந்த சுத்த நிலையில் உயிருக்கு உயிராய் நின்று வெளிப்படுத்துகின்ற அவனது திருவடி ஞானம் எங்களை எல்லாம் காத்து அருள் புரியுமாக. அப்ப அப்படிப்பட்ட தன்மையுடைய அவன் வந்து அனாதியாகவே வந்து உயிரோட வந்து தொன்று தொட்டு கலந்து அவன் இருக்கிறான். எல்லா நிலைகளையும் நம்ம கூட தான் இருக்கான், விலகாமல் இருக்கான். ஆனால் நமக்கு தெரியாமல் மறைவாக இருக்கான் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்லி இந்த இத்தன்மையுடைய இறைவன் வந்து இப்போ என்ன அந்த மறைஞான சம்பந்தர் சிவம் ஆக்கி அந்த தேசிய மூர்த்தியாக என் முன் இப்போ அவர் வெளிப்பட்டிருக்கிறாரு. அந்த இறைவன் தான் இப்போ தேசிய அந்த மறைஞான சம்பந்தருங்கிற பேரில் வந்திருக்கிறாரு. அவ்வாறு கலந்திருக்கும் அந்த மறைப்பொருளை எனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த சுத்த நிலையில இப்போ அவங்களுக்கு சுத்த நிலை ஏற்பட்டுட்டு இல்லையா, சுத்த நிலையில அந்த பதிஞானத்துல உயிருக்கு உயிராய் நின்று அவர் வந்து வெளிப்படுத்துகின்ற அவனது திருவடி ஞானம் வந்து எங்களை எல்லாம் காத்து அருள்வதாக அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த தன்னுடைய ஞான ஆசிரியராகிய இந்த மறைஞான சம்பந்தர் வந்து தன்னோடு இறைவனாக கலந்திருந்து தமக்கு சத்தினிபாதம் ஏற்பட்ட பொழுது அவர் வந்து குருவாக வெளிப்பட்டு அருள் புரிந்தார் அப்படின்னு சொல்லி இந்த பகுதியில் நமக்கு சொல்கிறாங்க. இப்போ சொன்னாங்க இல்லையா, சுத்த நிலையில தான் இறைவன் வந்து குருவாக வந்து அருள் புரியுதாரு, ஞானத்தை கொடுக்குறாரு. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ தன்னுடைய அந்த ஞானாசிரியராகிய மறைஞான சம்பந்தர் தன்னோடு இறைவனாக முன்னாடி கலந்திருந்தார் இல்லையா, இப்போ தனக்கு சத்தினிபாதம் வந்த உடனே அந்த இறைவனே குருவாக வெளிப்பட்டு அருள் புரிந்தார் அப்படின்னு வந்து சொல்றாரு உமாபதி சிவாச்சாரியார் சொல்லுவார். இப்பகுதியில் சைவ சித்தாந்த கருத்தினுடைய அடிப்படை விளக்கப்படுகிறது. அதாவது உயிர் தோன்றிய பொழுதே உடனாக இருந்த அந்த இறைவன் தான் உயிர்கள் ஞானம் பெறுகிற நிலைக்கு வந்து உயர்ந்தால் அவர் வந்து ஞானாசிரியனாக வெளிப்பட்டு அருள் புரிகின்றான். அப்போ உயிர் தோன்றிய பொழுதே அனாதியாகவே உடனாகத்தான் இறைவன் இருக்கான். ஆனால் எப்போ அந்த உயிர்களுக்கு ஆன்மாக்களுக்கு அந்த ஒரு ஞானம் பெறுகிற நிலை வருதோ அப்போ தானே வந்து ஞானாசிரியனாக வெளிப்பட்டு அருள் புரிவார். அதாவது ஞானாசிரியராக இடையில் வந்து அவர் தோன்றலை, ஆதிகாலம் தொட்டே மறைந்திருந்த அந்த இறைவன் தான் இப்போது வெளிப்பட்டுள்ளான் அப்படின்னு இதை காட்டுறாங்க. எனவே தான் இந்த செயல் பகுதியில் ஒளிந்திருந்து தோன்றி நிற்கும் கள்ளம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ அடுத்து இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து சைவ சமயம் அப்படிங்கிறது இந்த நால்வகை நெறிகளை வந்து நமக்கு இங்கே வந்து சொல்லுது. அதாவது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இந்த நன்னெறியை, இந்த ஞான நெறியை கண்டவங்க அதுக்கு முன்பு தாம் இருந்த நிலையை எண்ணி நானும் அளவுக்கு அந்த உயரிய அந்த நெறி வந்து அத்தகைய நெறியை ஒன்றுக்கும் பற்றாத எனக்கும் தர எண்ணி எல்லா பொருட்களுக்கும் மனதுக்கும் அயனுக்கும் திருமாலுக்கும் அந்த வானோர் நினைப்பினுக்கும் எட்டாதவன் போல நின்னவர் இப்போ உயிருக்கு உயிராக கலந்து நிற்கக்கூடிய அவனுடைய அந்த அழகிய திருத்தாளை என் தலைமையில சூட்டி அவர் வந்து சூட்டியவர் பேரருளாளன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவன் எனக்கு தந்த கொடை என்ன அப்படின்னா, அவர் வந்து என்ன உபதேசிச்சாரு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது சொல்கிறாங்க. அவன் வந்து எனக்கு தந்த கொடை என்னவெனில், நான் வேறு நான் வேறாய் இருந்து, தான் வேறு நான் வேறாய் இருந்து இப்போது பொருந்தியது இல்லை என்ற உண்மையை எனக்கு உணர்த்தினார். இப்போ நான் வேற நீ வேறன்னு இருந்துட்டு இப்போ தான் வந்து என்கிட்ட வந்து பொருந்தினாரு அப்படின்னு இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு உணர்த்துறாரு. அப்போ உமாபதி சிவாச்சாரியாருக்கு சொன்னதாக சொல்கிறாங்க. அப்போது என்றென்றும் என்னுடைய உள்ளத்தில் ஒளிந்திருந்தும் என்னால் காண இயலாமல் இருந்தும், என்னைக்கும் என் கூட தான் ஒளிஞ்சிருக்காரு, இருக்காரு, ஒளிஞ்சிருக்காரு, அதனால் என்னால் காண முடியல, காண இயலாமல் இருந்தும் இன்றைய வெளிப்பட்டு அருளிய அந்த கள்ளத்தன்மையை காட்டிய திருவடிகளுக்கு என்னுடைய வணக்கம்னு உமாபதி சிவாச்சாரியார் மறைஞான சம்பந்தரை சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா இறைவனே தான் மறைஞான சம்பந்தராக வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இறைவனை வந்து திருவடிக்கு வணக்கம் சொல்கிறாங்க. ஸோ சைவ சமயம் வந்து இந்த நால்வகை நெறிகளை வலியுறுத்துகிறது. அவை சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பன. இவற்றுள் முந்தைய மூன்றும் பதமுத்திகளையும் நான்காவதாகிய ஞானம் பரமுக்தியையும் தரும். அப்போ சரியை, கிரியை, யோகம், அதாவது உண்மை சரியை, உண்மை கிரியை, உண்மை யோகம், இந்த மூன்றையும் நிற்கிறோம் அந்த அவங்களுக்கு வந்து மூன்றிலையும் உள்ளவங்களுக்கு பதமுக்தி கிடைக்குது. இந்த நான்காவதாகிய ஞானம் அது வந்து பரமுக்தியை கொடுக்கும். சரிங்களா? இப்போ இந்த ஞான நெறியை வந்து எய்தியவர்கள் அதற்கு முன்பு தாம் இருந்த அந்த நிலைக்கு நாணுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க அதை நினச்சி அவங்க நாணுவாங்க. நான் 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 வந்து நான் ஒரு வாழ் முதல் அப்படிலாம் சொல்லி அவங்க நினச்சாங்க இல்லையா, நான் ஒரு தனி முதல் அப்படிலாம் நினச்சாங்க இல்லையா, அதை மாதிரிலாம் நினச்சி அவங்க வெக்கப்படுறாங்க, நாணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அதற்கு முன்பு தாமிருந்த அந்த நிலைக்கு நாணுவார்கள். ஆகையினால் கண்டால் தமை பின்பு நாணத்தகும் ஞான நன்னெறி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ யாவற்றிற்கும் எட்டாதிருப்பது போலவே காட்டி அவற்றிலெல்லாம் உடனாய் நின்று அருளுவதால் தூரம் போலே அணிய சுந்தரத்தால் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா யாவற்றிற்கும் எட்டாதிருப்பது, அயன்மால் இவங்க யாருக்குமே எட்டாதவன் இல்லையா? அப்படி எட்டாது இருப்பது போலவே காட்டி அவற்றிலெல்லாம் உடனாய் நின்று அருளுவதால் எல்லாத்துக்குள்ளேயும் அவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அருள்றதுனால அவனை தூரம் போலே அணிய சுந்தரத்தால் அப்படின்னு சொல்லி இந்த லைன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ தன்முனைப்போடு கூடிய அந்த நிலையிலே புலப்படாமல் இருந்து, இப்போ தன்முனைப்போடு இருக்கும்போது நமக்கு திருவருள் கிடைக்காது. அப்போ தன்முனைப்போடு கூடிய நிலையிலே புலப்படாமல் மறைஞ்சு இருந்து திருவருள் வழிபட்ட அந்த நிலையிலே விளங்கி தோன்றுவது. அப்போ என்ன அர்த்தம்? அந்த தன்முனைப்பு இல்லாமல் இருக்கும்போது தான் அந்த திருவருள் வந்து நமக்கு கிடைக்குது. அப்போ தம்முனைப்போடு கூடிய நிலையிலே புலப்படாமல் இருந்து திருவருள் வழிபட்ட நிலையிலே, அதாவது பதிஞானம் அல்லது அந்த சுத்த நிலை வந்த பிறகுதான் இறைவன் வந்து விளங்கி தோன்றாரு. எப்படி? குருவாக வந்து ஞானத்தை கொடுக்குறாரு. அப்போ அப்படிப்பட்ட இறைவனுடைய தன்மை வந்து இப்படி இருக்கிறதுனால ஒளிந்திருந்து தோன்றி நிற்கும் கள்ளம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்வதாகவும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் வந்து இறைவன் எப்போதும் நமக்குள்ளே வந்து அவர் ஒன்றாக உடனாய் ஒன்றாய் உடனாய் வேறாய் கலந்திருக்கிறாரு. ஆனாலும் இந்த மற்ற கேவல நிலை சகல நிலை இதில் எல்லாம் அவர் வந்து கூட இருந்தாலும் நம்மளா அவர் மறைஞ்சிருக்காரு, நம்மளால் அறியவும் முடியல. சரிங்களா? ஆனால் எப்போ சுத்த நிலைக்கு நாம் வரமோ அப்போ இறைவனே நமக்கு அந்த தகுதியை வந்து கொடுத்து அவர் வந்து ஞானாசிரியராக வந்து ஞானத்தை கொடுப்பாரு. இந்த சரிய உண்மை சரியை கிரியை யோகங்களை இருக்கவங்களுக்கு பதமுக்தியை கொடுத்துருக்கிறாரு. இந்த ஞானத்தில் நிற்கிறவங்களுக்கு பரமுக்தியை வந்து அவர் கொடுக்குறாரு. சரிங்களா? அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ மறைஞான சம்பந்த மூர்த்தியை அவர் வந்து சிவபெருமானவே கருதி அவருடைய அந்த அவர் வந்து தனக்கு இந்த திருவிடை தீட்சையை கொடுத்தார் இல்லையா, அதையும் பற்றி நமக்கு இங்கே விளக்கி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையும் எடுத்து சொல்கிறார் அவர். அதாவது எப்போவுமே உன் கூட தான் இருந்தார்ப்பா, இப்போ நீ சுத்த நிலைக்கு வந்த பிறகு ஞானாசிரியராக இப்போ வந்து உனக்கு ஞானத்தை கொடுக்குறாரு இறைவன், எப்போவும் உன் கூட தான் இருந்தார் அப்படிங்கிறதையும் அவர் வந்து மறைஞான சம்பந்தர் வந்து தெளிவாக விளக்கி உமாபதி சிவாச்சாரியாருக்கு சொன்னதையும் இங்கே வந்து சொல்கிறாங்க. Okay masters, thank you masters.